ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் ரொம்ப ரொம்ப ஈஸியான அதே சமயத்தில் ரொம்பவும் டேஸ்டியான தக்காளி தண்ணி சட்னி எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். சுட சுட இட்லியோட இந்த தக்காளி தண்ணி சட்னியை வச்சு சாப்பிட்டோம்னா எத்தனை இட்லி சாப்பிட்டோன்னு கூட தெரியாது, ரொம்ப நல்லாயிருக்கும். முதல்ல இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு பாத்திரத்தில் தக்காளி வேகிற அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்த உடனே இதுலேயே அஞ்சு மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்துக்கோங்க. இந்த தக்காளியை ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு தண்ணியிலேயே நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. தண்ணி நல்லா சூடாக சூடாக உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் தக்காளிக்கு மேலே இருக்க தோலெல்லாம் ஈஸியாக ரிமூவ் ஆகிட்டு வந்துட்ருக்கோம். ரொம்ப நேரம் கொதிக்க வைக்கணும்னு அவசியம் இல்லை. தக்காளியோட மேல் தோல்லாம் இது போல் சுருண்டு வந்ததுக்கப்புறமா நம்ம வெளியில் எடுத்துடலாம். தக்காளியை தண்ணியிலேருந்து வெளியில் எடுத்ததுக்கப்புறமா இதை நல்லா ஆற வச்சுடுங்க. ஆறுனதுக்கப்புறமா நம்ம தோலையும் தக்காளியோட நடுப்பகுதியும் ரிமூவ் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். இப்போ இதை எந்த அளவுக்கு நைஸாக அரைக்க முடியுமோ அந்தளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இது போல் நல்லா ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம தாளிப்பு கொடுத்துக்கலாம். பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெயை சூடுபடுத்திக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா இதில் அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா இதில் ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. மீடியம் சைஸ் வெங்காயமாக இருந்தால் ரெண்டு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. இந்த வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வர அளவுக்கு நல்லாவே வதங்கணும். இது வதங்கும் போதே கூடவே ஒரு பச்சை மிளகாய் கீறிட்டு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துட்டு இந்த வெங்காயத்தை நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போது வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம மிக்சியில் அரைச்சி வச்சுருந்த தக்காளியை இதில் சேர்த்துக்கலாம். இதை சேர்த்ததுக்கப்புறமா ஒரு டைம் நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இதை நல்லா கலந்ததுக்கப்புறமா அடுத்து இதில் மசாலா சேர்த்துக்க போகிறோம். கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. இது ஆப்ஷனல் தான், கலருக்காக தான் காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். இல்லைன்னா வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். அடுத்து ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போது இதை எல்லாத்தையுமே நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இந்த மசாலா சேர்த்ததுக்கப்புறமா ஒரு நிமிஷம் போல் இதை நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. மசாலாவோட ராஸ்மெல்லாம் போகட்டும். இப்போ நல்லாவே கொதி வந்துருச்சு. இந்த மசாலாவோட ராஸ்மெல்லாம் போனதுக்கப்புறமா இதில் ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது தண்ணி சட்னிங்கிறதால தண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நம்ம மூடி வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு இது நல்லா கொதி வரட்டும். இது மாதிரி நல்லா கொதிச்சு எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க.
கடைசியாக இதில் கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், தக்காளி தண்ணி சட்னி ரெடி ஆயிடுச்சு. இதை சுட சுட இட்லியோடு ஊற்றிட்டு நல்லா ஊற வச்சுட்டு அள்ளி சாப்பிட்டு பாருங்கள். ஆஹா, இதோட டேஸ்ட்லேயே மறந்துடுவீங்க. எத்தனை இட்லி சாப்பிட்டோன்னு கூட தெரியாது. வீட்டில் ஒரு டைம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் ஃபீட்பேக் ஷேர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு ரெசிபி வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். Bye bye.